பவச ர ர ர ர ர ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம பவ சரவண நிர நிர நிரண வசர ஹர பவ.
உலகெல்லாம் ஒளிர்வாய் போற்றி, ஓம் பருவம் முதிரா பண்பே போற்றி, ஓம் கோவர இமைக்கும் ஒளியே போற்றி, மாமுதல் தடிந்த மரப போற்றி, ஓம் அவ்விய மருத்துவ கருள்வாய் போற்றி, தெய்வமெல்லாம் தொழும் செய்யாய் போற்றி. இதோ சூரபத்மனுடைய தலையானது கொய்யப்பட இருக்கிறது. இன்னும் சில வினாடிகளிலே சக்திவேல் தாங்கிய முருகப்பெருமான் சூரபன்மனினுடைய தலையை கொய்ய இருக்கக்கூடிய தருணம் மாமரமாக மாறி மாய வடிவம் தாங்கி அவன் வரக்கூடிய அந்த தருணத்தில் சேவலாகவும் மயிலாகவும் ஏற்று அருள் செய்யக்கூடிய அந்த அற்புத தருணத்திற்காக நாம் காத்திருக்கிறோம். இப்படி நம் உள்ளத்துக்குள்ளும் அசுரத்தனங்கள் இருக்கும். அவை இந்த தருணத்தில் மறைய வேண்டும். இதோ சக்திவேல் புறப்படுகிறது. இந்த வினாடி நம்முடைய துன்பங்களும் மறைந்துவிடும், நமக்கு இன்பங்கள் கிடைக்கும், நம் வாழ்வில் உள்ள இருக்கக்கூடிய எல்லா துயரங்களும் அழிந்துவிடும். கணக்கற்ற பிறவி எடுத்து கணக்கற்ற தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆன்மாவானது முருகப்பெருமானுடைய திருவடிகளிலே தஞ்சம் அடைய இதோ கந்தா, கடம்பா, கதிர்வேலா, முருகா, எம்பெருமானே, வடபழனி வள்ளலே என ஏதாவது ஒரு நாமத்தை உரக்கச் சொல்லுங்கள். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பெருமானே, வந்திருப்பது தாங்களா? உங்களை எதிர்ப்பது வந்திருப்பது நானா? என்னே என் ஆணவம், மன்னித்து விடுங்கள் என்று சற்று நேரம் அவன் நினைக்கிற பொழுது முருகப்பெருமான் அவன் மாயையை விலக்கினான். விலக்கி, ஆஹா, இந்த குழந்தை ஏதோ என்னிடத்தில் மாயாஜாலம் செய்துவிட்டது என்று ஒரு கணம்.